Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா தேவ வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட உங்களை பார்த்த ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தையில சந்திக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகவோ, பயந்து போகவோ, கலங்கி போகவோ, எந்த சூழ்நிலையை கண்டு நீங்கள் விலகி போகவோ வேண்டாம். கர்த்தர் இப்பொழுது உங்களுக்காக வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார். யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உங்களுக்குள்ளாக எந்த பயமும் வேண்டாம். எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் நீங்கள் பயந்து கலங்க வேண்டாம். நீங்கள் இந்த நாட்களில் இந்த புது ஆண்டிலே மகிழ்ந்திருக்கும்படி, களி கூறும்படி கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. காரணம், அவர் வாக்குத்தத்தத்தின் தேவனாய் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. காரணம் என்ன? கர்த்தர் அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பின் நாட்களிலே அந்த முடிந்து வெளியே வந்து தேவனுக்காக காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அந்த சாட்சியாய் ஜீவிக்க வேண்டும் என்ற, மீண்டும் தமது ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற சித்தத்தோடு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த ஜனங்கள் கலங்கி பயந்திருந்ததுக்கு காரணம் என்ன? அவருடைய சம்பாத்தியம் இழந்தது. அவர்கள் எதையெல்லாம் விதைத்தார்களோ கொஞ்சமாய் திரளாய் விதைத்து கொஞ்சமாய் அறுத்தார்கள். அவருடைய பணங்களெல்லாம் பொத்தல் பையில் போட்டது போல போனது. அவர்களுடைய எல்லா விளை நிலங்களும் வாடி வதங்கி போனது. எங்கும் வறட்சியும் வனாந்தரமும் காணப்பட்டது. காரணம் என்ன என்றால், அவருக்கு சாட்சியாய் ஜீவிக்கவில்லை, கர்த்தரை தேடவில்லை, கர்த்தரை ஆராதிக்கவில்லை, கர்த்தர் சொல்லுக்கு கீழ்ப்படியவில்லை. தேவனை அசட்டை பண்ணினார்கள். தேவனை விட்டு விலகி பின்மாறி போனார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். இன்றைக்கும் கூட அப்படித்தான். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பின்மாற்றம், ஏதோ கர்த்தருக்கு கீழ்ப்படியாத காரியம், ஏதோ கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத காரியம் போன ஆண்டு வரைக்கும் காணப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு எத்தனையோ சூழ்நிலையில ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்று நாம் ஏங்குகிறோம், ஓடுகிறோம், எல்லாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கும் பொழுது, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது, நம்முடைய சிறையிருப்பு எப்படியா இருந்தாலும் கர்த்தர் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. நாம் மகிழ்ந்திருப்பது தேவ சித்தம், நாம் களி கூர்ந்திருப்பது தேவ சித்தம், நாம் ஆசீர்வாதமாக இருப்பது தேவ சித்தம். ஆனால் தேவனுக்கு பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஜனங்களுக்கு அன்றைக்கு பயமில்லாமல் போனது. ஆகவேதான் இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுக்கு பயந்திருக்கணும், மற்ற எதுக்கும் பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. பிரச்சனைகள் கொண்டோ, போராட்டத்தை கொண்டோ, யுத்தத்தை கொண்டோ, நிந்தனைகள் எவ்வளவு பேர் நமக்கு விரோதம் எழும்பினாலும் பயப்படாதிருங்கள் சொல்றார். இன்னைக்கு நம்முடைய தேசத்தை பாருங்கள், இன்னைக்கு உலகத்தில் பாருங்கள், பயந்திருக்கிற ஜனங்கள், கலங்கியிருக்கிற ஜனங்கள், ஆபத்து பொல்லாப்புகள் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் சொல்லுகிறார், பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தரை நம்பியிரு, கர்த்தரை சார்ந்திரு, விசுவாசமாயிரு என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லி நமக்கு இந்த வருஷம் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையில, குடும்பத்திலே, பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்கள் இதுவரை காத்திருந்த காரியங்களிலே, விண்ணப்பித்த காரியங்களிலே, வேண்டிக் கொண்ட காரியங்கள், உங்கள் ஜெபத்திலே பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவை, பெரிய காரியங்களை செய்கிறவராய் வெளிப்பட்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஆண்டவரை ஜெபிக்கிற இந்த நாளிலே ஜெபிக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, எந்த பயம், குழப்பம், திகில், போராட்டம், பிரச்சனை, வாடி வதங்கி போன சூழ்நிலைகள், காய்ந்து போன வறண்டு போன வறட்சியான வாழ்க்கை, வியாபாரம், கையின் பிரயாசம், ஆண்டவரே எல்லா விசுவாச வாழ்க்கை, ஆண்டவரே ஆவிக்குரிய ஓட்டம், சோர்ந்து தொய்ந்து பின்தங்கி பின்மாறி போன காரியங்கள், பாவ வாழ்க்கை எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இப்பொழுது நீர்த்தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி பெரிய காரியங்களை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். மனம் திரும்ப வேண்டியதில் மனம் திரும்பி, விட்டு விலக வேண்டியதில் விட்டு விலகி, உம்மை சார்ந்து கொள்ள உமக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்க ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா பின்மாற்றத்திலிருந்து விலக்கி விடுவித்து காத்துக்கொள்ளும்படி உம்மை சார்ந்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எல்லா விதத்திலும் சம்பாத்தியங்கள் ஏற்பட்ட குறைவுகளை மாற்றும், வியாதி படுக்கையிலே ஆண்டவரே விடுதலையாக்கி சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து நடத்துவீராக. ஒவ்வொருவருக்கு வேண்டிய பெரிய காரியங்களை இப்பொழுதே செய்வீராக. இந்த நிமிஷத்திலே வல்லம் இறங்கட்டும், தடை நீங்கட்டும், ஜெயம் தாரும். இயேசுவின் நாமத்தில் உமக்கு சாட்சியாய் நிறுத்தி ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பெரிய காரியங்களை செய்வார். நாம் கர்த்தருக்கு சாட்சியாய் ஒப்பு கொடுப்போம். இன்று முதல் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆமென்.